நீங்கள் இப்போ பார்க்குறது ட்ரையம்போட Street triple R அப்படின்ற வண்டி. என்னடாப்பா ஃப்ரண்ட்டில் வின் ஸ்க்ரீனை கழட்டி விட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இந்த தட்டா மூஞ்சி மாதிரி இருக்கிறது தான் இந்த வண்டியினுடைய டிசைன் அமைப்பு. இந்த Street triple R அப்படின்ற மாடல் ஒரு நல்ல லைட் கிளச் இருக்கக்கூடிய வண்டி. பாட்டம்லேருந்து மிட் ரேஞ்சுக்கு டார்க்கை சடனாக பீக் பண்ணி கொடுக்கறதுல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லலாம். அப்ரைட் சீட்டிங் பொசிஷன் நம்ம ஊருக்குள்ளே ஓட்டிட்டு போகும்போது நம்மளை ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக பார்த்துக்குது. இந்த மாடலை பயன்படுத்தி இருக்கக்கூடிய பிரெம்போ பிரேக்கிங் சிஸ்டமில் கார்னரிங் ஏபிஎஸ் சிஸ்டம் இருக்குது. அதுவும் ஒரு நியூ ஏபிஎஸ் மாடுலேட்டர் கொடுத்துருக்காங்க. அதில் இன்டகிரேட்டட் 6 ஆக்சிஸ் ஐஎம்யூ இருக்குது. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா 3 ஆக்சிஸ் ஆசல்ரோமீட்டரும் 3 ஆக்சிஸ் கைரோஸ்கோப்பையும் யூஸ் பண்ணி இதனுடைய ஏபிஎஸ் சிஸ்டம் ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இதனால் உங்களுக்கு 6 டிகிரிஸில் இருக்கக்கூடிய ஃப்ரீடமும், அதாவது roll, pitch, yaw, thrust, heave, sway இந்த ஆறையுமே வந்து டெஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ரைடிங் மோட்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் ரோட், ரெயின், ஸ்போர்ட் அப்படின்னு இல்லாமல் கஸ்டமைசபிள் ரைடர் அப்படின்னு ஒரு தனியான ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையான மாதிரி நம்ம ரைடிங் மோடை வந்து ஆல்டர் பண்ணி வச்சுக்க முடியும். அண்டு மோட்டோவில் பயன்படுத்தக்கூடிய ஸ்போர்ட்ஸ் மாடலில் வந்து இதிலே ஃபிஃப்த் மோடுன்னு ஒன்று இருக்குது, ட்ராக் மோடுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பர்டிகுலர் மாடலில் உங்களுக்கு shiftable optimised cornering traction control system கொடுத்துருக்காங்க. ஸோ அட்ஜஸ்டபிள் லிவர்ஸ், இது மூலமாக வந்து நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு உங்களோட லிவர்னுடைய டிஸ்டன்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் எல்சிடி டிஎஃப்டி காம்போ டிஸ்பிளே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அண்ட் ட்ராக்ஷன் கண்ட்ரோலில் நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம், வேணாம்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். அண்டு டிஃபால்ட்டாகவே இதில் த்ராட்டில் மேப், ஏபிஎஸ், டிசி இதெல்லாம் வந்து 4 மோட்ஸ்லையும் வந்து நீடுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் சேசிஸை பொறுத்த வரைக்கும் இதில் அலுமினியம் ட்வின் ஸ்பேர் ஃப்ரேம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸ்விங்காமை பொறுத்த வரைக்கும் கர்வ்டு கல் ஸ்விங் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஓட்டிகிட்டு போகும்போது, அர்பன் ஏரியாக்குள்ளே ஓட்டிகிட்டு போகும்போது இந்த வண்டி நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணும். இந்த பைக்கோட இன்ஜினை பொறுத்த வரைக்கும் கம்ப்ரஷன் ரேஷியோவை 12.65:1 அப்படின்ற அந்த கேடரில் வந்து வச்சுருக்காங்க. இதனால் நமக்கு பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட இன்லைன் 3 சிலிண்டர் இன்ஜினாக இருக்கக்கூடிய இந்த மாடல் 120 HP வரைக்கும் வந்து மேக்ஸிமம் பவர் அவுட்புட் கொடுக்குது. அண்ட் மேக்ஸிமம் டார்க்காக 80 நியூட்டன் மீட்டர் கொடுக்குது. சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும் இதில் ஓலின்சனுடைய STX 40 mono shock absorber பின்பக்கம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் வந்து ஃபுல்லி அட்ஜஸ்டபிள் மாடல் தான். அதனால் நமக்கு ஓட்டிட்டு போகும்போது ஒரு ஸ்மூத்தான ரைடு வந்து கிடைக்கும். அண்ட் இதில் பை டைரக்ஷனல் குயிக் ஷிஃப்டர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் ஃப்ளாலஸாக ஒர்க் ஆகுது, எவ்வளோ குயிக்காக ப்ராக்டிஸ் பண்ணாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கியர் ஷிஃப்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ப்ரிசைஸாக குயிக்காகவே ஷிஃப்ட் பண்ணிக்க முடியும், அப்ஸாக இருக்கட்டும் டவுன்ஸாக இருக்கட்டும். ஒரு லிக்விட் கூல்டு 12 வால்வ் இருக்கக்கூடிய ஒரு டிஓஹெச்சி இன்லைன் சிலிண்டர் இருக்கக்கூடிய இன்ஜின், ப்ளஸ் இது 15 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய இந்த பைக்கோட வெயிட்டு வெறும் 189 கிலோகிராம்ஸ் அப்படின்றது தான் ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இந்த வண்டியில் ஃப்ரண்ட் வீல் லிஃப்ட் கண்ட்ரோல் கூட கொடுத்துருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன் ரோடுக்கு வரும்போது கிட்டத்தட்ட 12 லட்ச ரூபா வந்துடுது. இந்த வண்டியை 12 லட்ச ரூபா போட்டு வாங்கலாமா வேணாமான்றதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு இந்த கண்டென்ட்டுக்கு மறக்காமல் ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு கமெண்ட்டு, அதாவது ஒரு எல்எஸ்சி தட்டி விட்டு போங்க. அண்டு thanks for வாட்சிங் this video. மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. Thank you.